அண்டவாக்கம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு அண்டபாண்டீஸ்வரர் திருக்கோவிலில் 108 சங்க அபிஷேக விழா நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த அண்டவாக்கம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு காமாட்சி அம்மன் உடனுறை அருள்மிகு அண்டபாண்டீஸ்வரர் திருக்கோவில் மூன்றாவது ஆண்டு வருஷ பூர்த்தி விழாவை முன்னிட்டு 108 சங்காபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த மூன்றாம் ஆண்டு வருஷ பூர்த்தி விழாவை முன்னிட்டு அருள்மிகு காமாட்சி அம்மன் மற்றும் அருள்மிகு அண்டபாண்டீஸ்வரர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து கோவில் வளாகத்தில் 108 வலம்புரி சங்கு வைத்து உலக நன்மை வேண்டி சிறப்பு யாக பூஜை நடைபெற்றது. இதனையடுத்து பூஜைகள் செய்யப்பட்ட 108 வலம்புரி சங்குகளை வைத்து அண்டபாண்டீஸ்வரர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கிராம மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
கோவில்பட்டியில் அகில இந்திய அளவில் நடைபெற்ற ஹாக்கி போட்டி இறுதிப் போட்டியில் 3-2 என்ற கோல் கணக்கில் நியூ டெல்லி மத்திய நேரடி வரிகள் அணி வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றது.
லட்சுமி அம்மாள் நினைவு கோப்பை 14வது அகில இந்திய ஹாக்கி இறுதிப் போட்டிகள் கடந்த மே மாதம் 23ஆம் தேதி தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை கோவில்பட்டி செயற்கை புல்வெளி மைதானத்தில் நடைபெற்றது. 10 நாட்கள் நடைபெற்ற இப்போட்டிகளில் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து 16 சிறந்த அணிகள் பங்கேற்று விளையாடின. இப்போட்டிகள் காலிறுதி ஆட்டம் வரை லீக் முறையிலும், காலிறுதி, அரையிறுதி மற்றும் இறுதி முடிவுகள் அனைத்தும் நாக் அவுட் முறையிலும் நடைபெற்றன.
KR குழுமங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களின் துணைத் தலைவர் KR Krishnamurthy மற்றும் தாளாளர் KR Arunachalam ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இறுதிப் போட்டியை முன்னாள் இந்திய ஹாக்கி வீரரும் ஒலிம்பியனும் மற்றும் அர்ஜுனா விருது பெற்றவருமான முகமது ரியாஸ் துவக்கி வைத்தார். இறுதிப் போட்டியில் நியூ டெல்லி மத்திய நேரடி வரிகள் வாரிய அணியும் புவனேஸ்வர் நிஸ்வாஸ் ஹாக்கி கழக அணியும் மோதின. இதில் 3-2 என்ற கோல் கணக்கில் நியூ டெல்லி மத்திய நேரடி முதலிடத்தை பிடித்தது. இரண்டாம் இடம் புவனேஸ்வர் நிஸ்வாஸ் ஹாக்கி கழக அணி பெற்று மூன்றாம் மற்றும் நான்காம் இடத்திற்கான போட்டியில் நியூ டெல்லி பஞ்சாப் நேஷனல் வங்கி அணியும் செகந்திராபாத் சவுத் சென்ட்ரல் ரயில்வே அணியும் மோதின. இதில் 4-2 என்ற கோல் கணக்கில் நியூ டெல்லி பஞ்சாப் நேஷனல் வங்கி அணி வெற்றி பெற்று மூன்றாம் இடம் பிடித்தது. செகந்திராபாத் சவுத் சென்ட்ரல் ரயில்வே அணி நான்காவது இடம் பிடித்தது. முதலிடம் பெற்ற நியூ டெல்லி மத்திய நேரடி வரிகள் வாரிய அணிக்கு லட்சுமி அம்மாள் அகில இந்திய நினைவு ஹாக்கி கோப்பை மற்றும் 2 லட்சம் ரூபாய்க்கான ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. இரண்டாம் இடம் பெற்ற புவனேஸ்வர் நிஸ்வாஸ் ஹாக்கி கழக அணிக்கு 1 லட்சம் ரூபாய் ரொக்க பரிசு, மூன்றாம் இடம் பெற்ற நியூ டெல்லி பஞ்சாப் நேஷனல் வங்கி அணிக்கு 50,000 ரூபாய்க்கான ரொக்க பரிசு மற்றும் லட்சுமி அம்மாள் அகில இந்திய நினைவு ஹாக்கி கோப்பை வழங்கப்பட்டது. நான்காம் இடம் பெற்ற சவுத் சென்ட்ரல் ரயில்வே அணிக்கு நினைவு ஹாக்கி கோப்பை வழங்கப்பட்டது.
தம்பி இங்கிட்டு வா, தம்பி இங்கிட்டு வா.
ரெண்டு ஷாட்டு சூப்பராக இருக்குது, போதும். ஆ, ரெண்டு கோல் சூப்பராக இருக்குது.
Thank you, sir, for your tireless job. And I would like to thank
முழு ஆண்டு தேர்வு மற்றும் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் மீண்டும் திறப்பு. உற்சாகமுடன் பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகளை ஒன்றிய கவுன்சிலர் நிந்திமதி திருமலை சால்வை அணிவித்து இனிப்புகள் வழங்கி வரவேற்றார்.
செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் ஆலப்பாக்கம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மற்றும் மலையடி வெண்பாக்கம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் முழு ஆண்டு தேர்வு மற்றும் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் இன்று மீண்டும் திறக்கப்பட்டு உற்சாகத்துடன் வந்த பள்ளி மாணவ மாணவிகளை ஒன்றிய கவுன்சிலர் நிந்திமதி திருமலை, வனக்குழு தலைவர் திருமலை, ஆலப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் பரிமளா ஜெய்சங்கர் அனைவரும் இணைந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சால்வை அணிவித்து இனிப்புகள் வழங்கி வரவேற்றனர். மேலும் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் விலையில்லா பாடல் நூல்களை பள்ளி தலைமை ஆசிரியருடன் இணைந்து மாணவ மாணவிகளுக்கு வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் ஊராட்சி செயலாளர் மோகன்தாஸ், வார்டு உறுப்பினர்கள் விஜயபாபு, ராஜா, அன்சர், விஜி, சந்திரகாந்த் மற்றும் ஆசிரியர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஓகே சார், அத்தை குழந்தை. கை கையிடுமா கையிடுமாங்க. ஆ ஓகேண்ணா. ஆ ஓகே. ஆ ஓகே. ஆ okay madam. Okay.
மரம் நடுவது குறித்து ரோட்டரி சங்கம் சார்பில் கார் விழிப்புணர்வு பேரணிக்கு வரவேற்பு அளித்த திருக்கோவிலூர் ரோட்டரி சங்கத்தினர்.
சேலம் ரோட்டரி சங்கம் மற்றும் சேலம் எலைட் ரோட்டரி சங்கம் இணைந்து மரங்கள் நடுவது குறித்தும் மழைநீர் சேமிப்பது குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கார் மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பேரணி நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக திருக்கோவிலூர் பகுதிக்கு வருகை புரிந்த பேரணியை திருக்கோவிலூர் ரோட்டரி சங்க தலைவர் செந்தில்குமார் தலைமையில் வரவேற்றனர். இதில் ரோட்டரி சங்க சாசன தலைவர் எஸ் வாசன், ரோட்டரி சங்க செயலாளர் கோத்தம் சந்த், உறுப்பினர் காமராஜ், RCC உறுப்பினர் ஹரிகிருஷ்ணன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அரசு தலைமை மருத்துவமனையில் பணிபுரிந்த கண் மருத்துவர் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அரசு தலைமை மருத்துவமனையில் பணிபுரிந்த கண் மருத்துவர் ரவிச்சந்திரன் அவர்களின் பணி நிறைவு பாராட்டு விழாவானது திண்டிவனம் செஞ்சி ரோட்டில் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. கண் மருத்துவர் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு திண்டிவனம் முதன்மை மருத்துவர் முரளி ஸ்ரீ நினைவு பரிசு வழங்கி பாராட்டினார். மேலும் இதில் திண்டிவனம் அரசு மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர்கள், அலுவலக பணியாளர்கள் உள்ளிட்ட அரிமா சங்க நிர்வாகிகள், நகரின் முக்கியஸ்தர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
அம்மையார் அவர்களை இந்த நேரத்தில் வாழ்த்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.
எல்லாரும் திண்டிவனம் அரசு மருத்துவமனையில் பணிபுரிந்து நேற்று ஓய்வு பெற்றார். அதன் நிமித்தமாக இன்று பணி நிறைவு விழா இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விழாவுக்கு வந்துள்ள அனைவரையும் வணங்குகின்றேன், வாழ்த்துகின்றேன். ரவிச்சந்திரன் அவர்கள் எனது நீண்டகால நண்பர், சிறந்த மருத்துவர். அவர் இந்த திண்டிவனம் அரசு மருத்துவமனையிலே அசிஸ்டன்ட் சர்ஜனாக நுழைந்தார். சிவில் அசிஸ்டன்ட் சர்ஜன் முறையாக.
நலத்துறை இணை இயக்குநருமான.
மாணவ மாணவியர்களுக்கு நோட்டு புத்தகம் சீருடை வழங்கிய செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன்.
செங்கல்பட்டு மாவட்டம் தமிழகம் முழுவதும் கடந்த ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதியிலிருந்து பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை விடப்பட்ட நிலையில் கிட்டத்தட்ட 38 நாட்கள் கழித்து இன்றைய தினம் பள்ளிகள் திறக்கப்பட்டன. பள்ளி திறந்த இன்றைய தினமே மாணவ மாணவிகளுக்கு பாட புத்தகங்களும் சீருடை வழங்கப்படும் என பள்ளி கல்வித்துறை அறிவித்த நிலையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமை செயலகத்தில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சீருடைகளுடன் நோட்டு புத்தகங்கள் வழங்கியதை அடுத்து செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சீருடையுடன் நோட்டு புத்தகங்கள் வழங்கும் நிகழ்ச்சி அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியை தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், புத்தகப்பை, சீருடைகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் கூடுவாஞ்சேரி நகரமன்ற தலைவர் MKD Karthik, ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
அது என்ன காரணம்னு எனக்கு தெரியல.
நான் என்றும் உளமாற நேசிக்கிறேன்.
குடிநீர் கேட்டு காலி குடங்களுடன் விருத்தாச்சலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிட்ட கிராம மக்கள்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த புலியூர் பஞ்சாயத்திற்குட்பட்ட கன்னியாகுப்பம் கிராமத்தில் சுமார் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இக்கிராமத்தில் கடந்த 2 மாத காலமாக பொதுமக்களுக்கு முறையாக குடிநீர் வழங்காததால் குடிப்பதற்கு குடிநீர் கூட இல்லாமல் கடும் அவதியடைந்து வந்துள்ளனர். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட கிராமத்தின் ஊராட்சி செயலாளரிடம் முறையிட்டால் போதிய நிதியில்லை என அலட்சியமாக பதில் கூறுவதாகவும், மாவட்ட ஆட்சியருக்கு புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், இதனால் கடந்த 2 மாத காலமாக பல்வேறு இன்னலுக்கு ஆளாகிய அக்கிராம மக்கள் சுமார் 30க்கும் மேற்பட்டோர் காலி குடங்களுடன் அசுத்தமான குடிநீரை குடங்களில் கொண்டு வந்தும் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிட்டும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் தகவல் அறிந்து வந்த விருத்தாச்சலம் காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்ட கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பின்னர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அரசின் ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகள் கூறியதை தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
கிழக்கு கடற்கரை சாலை உத்தண்டியில் நடைபெற்ற தெற்கு மற்றும் மேற்கு மாவட்டங்களுக்கான பாட்டாளி மக்கள் கட்சியின் புதிய கிளைகளை உருவாக்குவதற்கும் புதிய உறுப்பினர்களை சேர்ப்பதற்கும் ஆலோசனைகள் வழங்கி உரையாற்றிய தலைவர் அன்புமணி ராமதாஸ்.
எட்டயபுரம் அருகே அரசு பள்ளியில் மாணவர் சேர்க்கைக்கு வந்த பள்ளி மாணவியர்களுக்கு மாலை அணிவித்து ஊர்வலமாக அழைத்து வரப்பட்ட மாணவர்கள்.
தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் விதமாக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன்படி தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அருகே ராமநூத்து கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை இயங்கி வருகிறது. இப்பள்ளியில் 15 மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். மேலும் மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தும் நோக்கில் தலைமை ஆசிரியர் இப்ராஹிம் ஏற்பாட்டில் புதிதாக முதல் வகுப்பில் சேர்ந்த மாணவியர் யாழினி, அன்னபூரணி ஆகிய 2 மாணவிகளுக்கு மாலை அணிவித்து குதிரை மேல் அமர வைத்து ராமநூத்து கிராம தெருக்கள் வழியாக விழிப்புணர்வு பதாகைகள், கோஷங்கள் எழுப்பியும் ஊர்வலம் நடத்தினர். பள்ளிக்கு அழைத்து வரப்பட்ட மாணவிகளுக்கு தாம்பூல தட்டில் முக்கனியும் சீருடை புத்தகத்துடன் தனது சொந்த செலவில் சிறுவர்களுக்கான மிதிவண்டி வழங்கி பள்ளிக்கு அழைத்து சென்றனர். இந்த நிகழ்வில் பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், கிராம மக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
சார், நீங்களும் அதில் கை வச்சு.